குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன், பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது ரிஷபராசிக்குள்ளேயே குரு பகவான், ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது, ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு இப்படி ஐந்து கிரகங்களுடைய இணைவு அங்கே நடக்க இருக்கு. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுதுன்னா, முதல்ல ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு. ஏப்ரல் நான்காம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி, ஏப்ரல் பதிமூணாம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி, கூடவே சூரியன் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. அங்கே உச்சமடையக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, இதற்கு முன்பு செவ்வாய் ஆகப்பட்ட கிரகம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் இருந்தது. அப்போ நண்பர்கள் மூலமாக, வாழ்க்கை துணையின் மூலமாக, கூட்டாளிகள் மூலமாக ஏதோ ஒரு வகையில் பொருளாதார உதவிகளும் பொ பொருளாதார முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் இருந்தது. இல்லைன்னு சொல்லலை. என்ன உங்களுடைய ரெண்டாம் அதிபதியான புதனாகட்டும் அங்கே நீசமாக இருந்தாலும் வக்ரமாயிடுறார். பதினொன்றாம் இடத்துல ரெண்டு கோடி பதினொன்றில் இருக்கிறார். அப்படிங்கும்போது இது நல்ல லாபத்தை, நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லலாம். ரிஷபத்துக்கு கொஞ்சம் நாள் நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிற சொல்லணும். ஏன்னா லாபத்தில் இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து ப பயன்படுத்திக்கிடலாம். பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்கே எந்த குறையும் இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதிக்கு மேலே இந்த ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இல்லையா? இப்போது மூன்றாம் இடத்துல அந்த செவ்வாய் நீச்சம். அப்போது இதற்கு முன்பு நண்பர்கள் மூலமாக, கூட்டாளிகள் மூலமாக, வாழ்க்கை துணையின் மூலமாக கிடைத்து கொண்டிருந்த அந்த பொருளாதார உதவிகளும் பொருளாதார ரீதியான ஒரு சப்போர்ட்டும் ஃபினான்சியல் சப்போர்ட்டும் ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதிக்கு மேலே கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பெரியவங்களுக்கு அந்த கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும், முகத்தில் ஏதாவது தழும்புகளோ புண்ணாகிறதுக்கோ வாய்ப்புகள், கண்ணில் ஏதாவது தூசி துரும்புழுகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸிமம் டூ வீலரில் பயணிக்கக்கூடிய நபர்கள் மேக்ஸிமம் ஸ்பெக்ஸ் போட்டுக்கிறதுக்கு, அந்த கூலர்ஸ் போட்டுக்கிறதுக்கு பார்த்துக்குங்க. ஏன்னா கண்களில் பாதிப்பு வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது ரிஷபத்திற்கு. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா குடும்ப அமைப்புகளில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, குடும்ப அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுவும் இரண்டாம் பாவத்தை சொல்லுது. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள், சின்ன சின்ன ஊழல்கள், இதை வந்து சண்டைன்னு சொல்லி பிரிஞ்சு போகிற அளவுக்கு இல்லை, ஆனால் ஊழல்கள் இருந்துகிட்டு இருக்குது. சின்ன சின்னதான ஊழல்கள், என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப பொசசிவாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் குடும்பத்துக்குள்ளே நடந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியாது. யாருனாலையும் இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் குடும்ப உறுப்பினர்களோ குழந்தைகளோ நம்மளுடைய பேச்சை கேட்காம, நம்மளுடைய அறிவுரையை கேட்காம அவங்களும் சுயமாக சிந்திச்சு சுயமாக செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு அமைப்புகள் எல்லாமே இருந்துகிட்டு இருக்குது. கொஞ்சம் குழந்தைகளை விட்டு பிடிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான் இது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுவும் குடும்பம் தான் இல்லையா? கணவன் மனைவி உறவு எப்படி இருந்தது அப்படின்னா, முன்னாடியே சொன்னேன், வாழ்க்கை துணையின் மூலமாக பொருளாதார உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக சொல்லுது அப்படின்னு சொன்னேன். அதே நேரத்தில் வாழ்க்கை துணை நீங்களும் முக்கியம், உங்களுடைய குடும்பமும் முக்கியம் அப்படின்னு நினச்சிட்டு உங்களுடைய குடும்பத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இவ்வளோ நாள் இருந்துட்டு இருந்தது. ஆனால் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதிக்கு மேலே அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி நடக்குது இல்லையா? செவ்வாய் தான் உங்களுடைய ராசிக்கு ஏழு ஏழுக்கூடியவர், வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம். அவர் வந்து ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இல்லையா? அப்படி அந்த செவ்வாய் பயிற்சி ஆனதுக்கப்புறம் இந்த மாத துவக்கத்திலிருந்தே பார்த்துக்குங்க, உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் சரியான ஒரு புரிதல் இல்லாத ஒரு அமைப்பாக காட்டுது. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா, ஆமாம், புரிதல் இல்லாத அமைப்பாக தான் காட்டுது. என்ன பண்ண என்னென்னா, மூன்றாவது மனித மனிதர்களினுடைய தலையீடுகள் சில சில விஷயங்களை வந்து உங்களுக்கு தவறான கண்ணோட்டத்தில் அவங்க பா அவங்க பார்வைக்கு அது தவறாக தெரிஞ்சிருக்கும். அதையே அந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட திணிப்பாங்க. அதாவது உங்களுடைய துணையினுடைய இன்னொரு முகத்தை, அதாவது அவங்கள எப்படியெல்லாம் குறை சொல்லணுமோ அந்த அளவுக்கு உங்களை உங்ககிட்ட அவங்கள ஒரு குறையான ஒரு நபராக ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு மூன்றாவது மனிதர்கள் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அப்படி சில விஷயங்கள் நடக்கும்போது என்ன ஏதுன்னு ஆராயாமல் யோசிக்காமல் எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடாதீங்க. சில நேரங்கள் நம்மளுக்கே தோணும், ச்சே நம்ம இந்த அளவுக்கு நல்லா இருக்கோம், ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாக இருக்கிறாரு, இந்த அளவுக்கு நல்லா இருக்கும், ஆனால் நம்மளுடைய துணை அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு பொருத்தமான ஒரு துணை இல்லையோ, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்களெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது வந்து சில காலங்கள் மட்டும்தான், ரொம்ப நாளைக்கு அது நீடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சில நாட்கள் மட்டும்தான் அந்த அமைப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த ஒரு சின்ன விஷயத்தை வச்சுட்டு பெருசாக பிரச்சனைகளுக்குள்ளே போக வேண்டாம். நிதானம் அவசியம் கணவன் மனைவி உறவுக்குள்ளே.
அவங்களோட குறைகளை அக்செப்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். அதுதான் குடும்ப விருத்திக்கு உதவும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சகோதரத்தின் மூலமாக வீண் செலவினங்கள் ஏப்ரல் மாதத்துக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் சகோதரத்துக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் கையில் இருக்கக்கூடிய ஆபரணங்கள் துளையிறதோ, மொபைல் துளையிறதோ, இல்லை அதில் ஏதாவது ஒரு டேமேஜ் ஆகிறதோ, அல்லது அல்லது சகோதரத்துக்கு மருத்துவ செலவுகள் அவங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணுறதோ, சகோதரத்துக்கு அதிக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இதெல்லாம் உண்டாகுது. இந்த காலகட்டம் பத்திரப்பதிவு பண்ணுறது, புதுசாக ஏதாவது டூ வீலர் வாங்குறது, காருக்கு பிரச்சனை இல்லை ஆனால் டூ வீலர் வாங்குறது பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு அன்சே சாட்டிஸ்ஃபைடான ஒரு விஷயத்தை அது உங்களுக்கு திணிச்சிட்டு போயிடும். தற்போதைய சூழ்நிலைக்கு அது நல்ல குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் கழிஞ்சிருச்சு அப்படின்னா அது அதில் இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ முக்கியமாக புதுசு வாங்குறது பெரிய பெரிய பிரச்சனை கிடையாது, அது கம்பெனியில் ரெக்கவர் பண்ணிக்கலாம். அந்த செகண்ட் ஹேண்ட்லாம் வாங்குறோம் இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கு நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக லேண்டு சம்மந்தமான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. ஓகே, படிப்பு எப்படி இருக்குது குழந்தைகளுக்கு? ரொம்பவே நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே சூரியனுடைய பயிற்சி பன்னெண்டாம் இடத்துக்கு போகுது. அப்படிங்கும்போது ஏப்ரல் பதிமூணு வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து என்னென்னா கொஞ்சம் விளையாட்டுத்தனம் அதிகமாகிடும், கான்சன்ட்ரேஷன் கம்மியாகும், நைட்டெல்லாம் தூங்காமல் படிப்பாங்க, எக்ஸாமில் போய் கோட்டை விட்டுருவாங்க. அப்போது அந்த இரவு நேர தூக்கம் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே. இது குழந்தைகளாக இருந்தால் படிப்பில் பாதிக்கும், பெரியவங்களாக இருந்தால் ரொம்ப மன அழுத்தத்தின் காரணமாக நைட்டெல்லாம் தூக்கம் வராது, சரிங்களா? தூக்கமின்மை, இன்சோமேனியா சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்துது. எப்படி இருந்தாலும் ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே தூக்கத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. நைட் நேரம் கண்ணு விழிச்சிட்டே இருக்கிற சொல்லும், மூணு மணி நாலு மணி ஆகிடும் நல்லா தூக்கம் வர ஆரம்பிக்கிறதுக்கே. ஆறு மணிக்கு விடிஞ்சிடும். அப்புறம் அவசர அவசரமாக கிளம்பி போவோம், ஆஃபீஸில் தூங்கி வழிவோம், வேலைக்கு போகிற இடத்துல, நம்ம தொழில் செய்கிற இடத்துல அங்கே தூக்கம் வரும். ஸோ இது எல்லாம் இருக்குது. அப்போ தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. முடிஞ்சால் உங்களுக்கு சீக்கிரமாக தூக்கம் வரணும், நல்லா நிம்மதியாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக தூங்கணும் அப்படின்னா சும்மா ஒன்றும் இல்லை, மாசிக்காய் பொடி கடுக்காய் பொடி ரெண்டையும் சும்மா சின்ன பிஞ்ச் ஒரு ஒரு டம்ளர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிருங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா தூக்கம் வரும், இந்த பாதிப்பு இருக்காது. ஏப்ரல் மாதம் பதினா பதிமூணாம் தேதிக்கு மேலே அப்படி இருக்குது, தூக்கமின்மையால் சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முக்கியமாக தாயாருக்கு அந்த காலகட்டம் உடல்நல தொந்தரவுகளையும் தாயாருக்கு மருத்துவ செலவுகளையும் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தந்தையின் மூலமாக செலவுகள், சுப செலவுகள் உண்டாகும், தாயாருக்கு தான் மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. இல்லை தாயாருக்கு மருத்துவ செலவுகள் இல்லைன்னா அவங்க வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போகணும்னு நினைப்பாங்க. இல்லை தொலைதூரத்தில் இருக்கிற கோயில் குளங்களை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை இது ஏற்படுத்துது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ ஸோ அந்த காலகட்டம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு, தாயாருக்கு பாதிப்பு தருது. அதே போல் நீங்கள் டூ வீலர் டூ வீலரில் இங்கே ஃபோர் வீலர் ஃபோர் வீலரில் கொஞ்சம் லாங் டிரைவ் போகணும் அப்படி இப்படின்ட்டு இருந்ததுன்னா முடிஞ்சளவு யாராவது டிரைவரை போட்டு போகிறதுக்கு பாருங்கள். தனித்து செயல்படும் போது கொஞ்சம் அதில் என்ன சொல்கிறதுனா செலவீனங்களை அதிக அதிகப்படுத்திடுவீங்க. விபத்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, ஆனால் செலவுகளை அதிகப்படுத்திடுவோம், செலவுகளை அதிகப்படுத்துவோம். ஸோ அதை கொஞ்சம், ஏன்னா அந்த இடத்துல உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியான ஒரு நபர்களோட பழக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத செலவுகள் வரும், அவ்வளோதான், சிம்பிள். சரி, திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கை ஆல்ரெடி பேசிட்டோம் நம்ம. காதல் அமைப்புகள், வாழ்க்கை துணை ரொம்ப பிடிவா சாரி காதலன் அல்லது காதலி ரொம்ப ரொம்ப பிடிவாதமாக இருக்க போகிறாங்க முதல் ஏழு நாட்களுக்கு. அதன் பின்பு உங்களுடைய காதல் நல்ல ஒரு நிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. குழந்தைகளுமே உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக முதல்ல நடந்துக்குவாங்க, அதுக்கப்புறம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சொல்கிறத கேட்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. கடன் அடையுமா சார் அப்படின்னா, கடன் வாங்கிட்டே இருப்போம், அதை அடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ரெண்டுமே பேலன்ஸாக தான் இருக்குதே தவிர கடனை குறையிறதுக்கு கடன் குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ரெண்டுமே பேலன்ஸாக இருக்குது. பத்து லட்ச ரூபா கடன் வாங்கினோம்னா பத்து லட்ச ரூபா செட்டில் பண்ணுவோம் வேறு ஏதாவது இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ இதில் நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோவிலுக்கு போங்க, கிருஷ்ணரை வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையட்டும். வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.